வணக்கம், கதிர் செய்திகள்.
நாம் தமிழர் இயக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். முள்ளிவாய்க்கால் முற்றம் இடிக்கப்பட்டதற்கு கண்டனம். நூலகவியல் பாடத்திட்ட UGC net தேர்விற்கான 2 நாள் பயிற்சி முகாம். பாளை தூய சவேரியார் கல்லூரி நூலகவியல் ஒருங்கிணைப்பு செயலாளர் தகவல். திருக்கார்த்திகை தீபத் திருவிழா சாலை குமாரசுவாமி திருக்கோவிலில் தொடங்கியது. பலன் தரும் தேவார திருக்கோவில்கள் நூலை வெளியிட்டார் குற்றாலம் பராசக்தி கல்லூரி பேராசிரியை.
nellai சந்திப்பு சிந்துபூந்துறையில் நாம் தமிழர் இயக்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தஞ்சையில் முள்ளிவாய்க்கால் முற்றம் இடிக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்தும் பழ நெடுமாறன் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நாம் தமிழர் இயக்க மாவட்ட அமைப்பாளர் ராம்குமார் தலைமை தாங்கினார். மாவட்ட இணைச் செயலாளர் மதிவாணன் முன்னிலை வகித்தார். மாவட்ட மாணவரணி செயலாளர் ராஜன், செல்வராஜ், கண்ணன், செங்கோட்டை ஒன்றிய பொறுப்பாளர் ஆறுமுகம் ஆகியோர் கண்டன உரையாற்றினர்.
திருநெல்வேலி தூய சவேரியார் கல்லூரியில் UGC net தேர்வுக்கான 2 நாள் பயிற்சி முகாம் தொடங்கியது.
2 நாட்கள் நடைபெறும் UGC net தேர்வுக்கான பயிற்சியில் காரைக்குடி, மதுரை, கோயம்புத்தூர், சென்னை உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் உள்ள நூலகவியலாளர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை UGC net நிகழ்ச்சிகளின் தூய சவேரியார் கல்லூரியின் ஒருங்கிணைப்பு செயலாளர் டாக்டர் டி ராஜா செய்திருந்தார். வருகிற டிசம்பர் 29 நடைபெறவிருக்கும் UGC net தேர்வுக்காக நூலகவியல் பாடத்திட்டத்திற்கான 2 நாள் பயிற்சி முகாம் 15, 16 ஆகிய தேதிகளில் பாளையங்கோட்டை சென்ட் சேவியர்ஸ் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள நூலக பிரிவு அரங்கத்தில் தொடங்கியது. இதற்கு சாலிஸின் தலைவர் டாக்டர் எஸ் சூரிய நாராயணன் தலைமை தாங்கி துவங்கி வைத்தார். தேர்வுக்கான கருத்துரைகளையும் விளக்கங்களையும் மதுரை கேந்திரியா வித்யாலயாவைச் சேர்ந்த திரு ராமசாமி காலை நேர முதல் பிரிவிலும், டாடா கன்சல்டன்சி மைய அலுவலர் திரு ஆறுமுகம் இரண்டாம் பிரிவிலும் எடுத்துரைத்தனர். மேலும் 16ஆம் தேதியும் இதன் தொடக்கம் நடைபெறும். இதன் முடிவில் nellai மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் துணை நூலக அதிகாரி டாக்டர் பி பாலசுப்ரமணியன் சான்றிதழ்களை வழங்குகிறார்.
nellai பாளையம் சாலை குமாரசுவாமி திருக்கோவில் தீபத் திருவிழா கமிட்டி மற்றும் பஜார் வியாபாரிகள் கட்டளை சார்பில் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது.
nellai சந்திப்பு பாளையஞ்சாலை குமாரசுவாமி திருக்கோவிலில் கந்தர் சஷ்டி திருவிழாவின் தொடர்ச்சியாக கார்த்திகை தீப திருவிழா 15/11/2013 தொடங்கி 17/11/2013 வரை நடைபெறுகிறது.
இதன் முதல் நாள் நிகழ்ச்சியில் புலவர் மா கந்தகுமாரன் எழுதிய பலன் தரும் தேவார திருக்கோவில்கள் எனும் நூல் வெளியீட்டு விழா திருக்கோவில் முன்பு அமைக்கப்பட்டுள்ள கலையரங்கில் நடைபெற்றது.
இந்த நூலிலே அதாவது பொதுவாக நமது பிரச்சனைகளை, மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய பதிகங்களும், அந்த பதிகங்கள் பாடப்பட்ட திருக்கோயில்களுடைய ஸ்தல வரலாறு சுருக்கமாகவும், அந்த திருக்கோயிலுக்கு எப்படி செல்ல வேண்டும், வழி, தலம், தீர்த்தம், சுவாமி பெயர், அம்பிகை பெயர் அனைத்தும் டெலிஃபோன் நம்பர் முதற்கொண்டு அந்த நூலிலே இருக்கின்றன. இது முதல் முயற்சியாக 24 திருக்கோயில்களை பற்றியும் நமது 24 பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையிலே அந்த நூலிலே அதில் இடம்பெற்றிருக்கின்றது.
இதற்கு முன்னாள் மாவட்ட பதிவாளர் திரு சிதம்பர பாண்டியன் தலைமை தாங்கினார். பொருளாளர் திரு ஐஸ்வர்யா கணேஷ் வரவேற்புரை ஆற்றினார். சிவகாந்தி, கார்த்திகேயன், கைலை ஸ்ரீ சீதாபதி சுவாமிகள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பின்னர் நடைபெற்ற விழாவில் குற்றாலம் பராசக்தி கல்லூரி தமிழ்துறை தலைவர் பேராசிரியை முனைவர் ப. வேலம்மாள் நூலை வெளியிட்டார். இதனை nellai பொருணை இலக்கிய வட்ட புரவலர் திரு தளவாய் ராமசாமி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பெற்றுக்கொண்டனர். மாவட்ட நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு சங்க வெங்கடாச்சலம், மாவட்ட மைய நூலக வாசகர் வட்ட செயலாளர் திரு கோ கணபதி சுப்பிரமணியன், பைந்தமிழ் சாரதி பாமணி ஆகியோர் வாழ்த்தி பேசினர். நூல் ஆசிரியர் கந்தகுமார் ஏற்புரை வழங்கினார். கவிஞர் பொருணை பாலு நன்றி கூறினார். நிகழ்ச்சியினை பாரதியார் நூலக வாசகர் வட்ட திரு வை சிவசங்கரன் தொகுத்து வழங்கினார். இதன் தொடர்ச்சியாக 16ஆம் தேதி சனிக்கிழமையன்று முருகப்பெருமானுக்கு மாலையில் விபூதி காப்பு சிறப்பு அலங்கார தீபாராதனையும், தொடர்ச்சியாக வளாக கலையரங்கத்தில் பியர்ல் இசைக்குழுவின் இன்னிசை கச்சேரியும், 17ஆம் தேதியன்று ஞாயிற்றுக்கிழமை காலை யாகசாலை பூஜைகளும், மாலையில் கேரளா புகழ் முருகன் குழுவினரின் செண்டை மேளமும், பிறகு முருகப்பெருமானுக்கு வெள்ளி அங்கி சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனையும், அதனைத் தொடர்ந்து கோவில் வளாக கலையரங்கத்தில் ஸ்ருதி ஆர்கெஸ்ட்ரா குழுவினரின் nellai வாசு வழங்கும் பக்தி இன்னிசை கச்சேரியும் நடைபெறுகிறது.
Nellai IAS IPS academy 8ஆம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் சென்னை புகழ் ராஜாராணி திருமண அமைப்பகம் துவக்க விழா ஆகிய இரு பெரும் விழா nellai IAS IPS வளாகத்தில் நடைபெற்றது.
முன்னாள் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலரும் நிறுவனருமான சண்முக சுந்தரம் வரவேற்றார். nellai மாநகராட்சி மேயர் விஜிலா சத்யானந்த் கலந்து கொண்டு திருவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து பேசினார். இளநிலை மாவட்ட வேலைவாய்ப்பு அதிகாரி காளிமுத்து, மனித உரிமைகள் கழக தலைவர் திருமலை முருகன், வழக்கறிஞர் சிதம்பரம், பொறியாளர் ராஜமோகன், MRDT நிறுவன அலுவலர் கணேசன் மற்றும் குழுவினர், பல் மருத்துவ நிபுணர் பேராசிரியர் டாக்டர் ரமேஷ் ராஜா, மாமன்ற உறுப்பினர் முகமது கமாலுதீன், ஓய்வு பெற்ற இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் செல்வகுமார், கணபதி, சமூக ஆர்வலர் செல்வராஜ், பொறியாளர் சிவகுமார், திரைப்படத்துறை நடிகர் இயக்குனர் நாகராஜன் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நெறியாளர் இசக்கி முத்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.
nellai டவுனில் ரெப்கோ வங்கியின் கிளை திறப்பு விழா நடைபெற்றது.
nellai டவுன் வாகையடி முனையின் அருகில் அமைக்கப்பட்டுள்ள ரெப்கோ வங்கியின் 88வது புதிய கிளையை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் திறந்து வைத்தார். ரெப்கோ வங்கிகளின் முதன்மை இயக்குனர் திரு கே ராஜேந்திரன் முன்னிலை வகித்தார். முதல் வைப்பு நிதியை பிரமுகர் வடிவேல் சந்திரன் கொடுத்து துவக்கி வைக்க ரெப்கோ வங்கிகளின் தலைமை மேலாளர் எஸ் வள்ளிநாயகம் பெற்றுக்கொண்டார். மேலும் இவ்வங்கிகளின் விரிவாக்க கிளைகள் தென்காசி, நாகர்கோவில் ஆகிய இடங்களிலும் தொடங்க உள்ளதாக இதன் தலைமை மேலாளர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், வாடிக்கையாளர்கள் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். வலுக்கிறது போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள். சட்டக்கல்லூரி மாணவர்கள் சாலை மறியலால் பரபரப்பு. இந்து மக்கள் கட்சி பாஸ்போர்ட் அலுவலகம் முற்றுகை. பல்வேறு இடங்களில் காமன்வெல்த் மாநாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்கள் முழக்கம். ஆசியாவிலேயே முதல் முறையாக புதிய செஞ்சுரியன் விஷன் சிஸ்டம், கண் புரை அறுவை சிகிச்சைக்கென வடிவமைக்கப்பட்ட தாமாக இயங்கும் கருவி அறிமுகம். அரவிந்த் கண் மருத்துவமனை தலைமை மருத்துவர் அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர் சங்கங்கள் முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை நேர தர்ணா. அரசு ஊழியர் சங்க உறுப்பினர்களும் பங்கேற்பு.
காமன்வெல்த் மாநாட்டில் இந்தியாவின் சார்பில் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது என்று வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்கள் நடந்து வருகின்றன. இதனிடையே இதில் வெளியுறவுத்துறை அமைச்சர் கலந்து கொள்வார் என்ற தகவல் வெளியானதை அடுத்து மேலும் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், சாலை மறியல், ரயில் மறியல் என பல தரப்பு எதிர்ப்புகள் வலுக்கிறது.
மதிமுக, நாம் தமிழர், தமிழக வாழ்வுரிமை, விடுதலை சிறுத்தைகள், இந்து முன்னணி, IJK, Hindu மக்கள் கட்சி என ஏராளமான அரசியல் கட்சிகள், கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள் என காமன்வெல்த் மாநாட்டை எதிர்த்து நாளுக்கு நாள் நூற்றுக்கணக்கானோர் கைதாகின்றனர். இந்நிலையில் புதன்கிழமையன்று வங்கக்கடல் தாழ்வு நிலை காரணமாக ஆங்காங்கே லேசான மழை பெய்தாலும் கூட அதனையும் பொருட்படுத்தாது போராட்டங்கள் கொடிகட்டி பறக்கத்தான் செய்கின்றன. nellai மாவட்ட IJK கட்சியின் சார்பில் பாளையங்கோட்டை மார்க்கெட் ஜவஹர் மைதானத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதற்கு மாநகர மாவட்ட தலைவர் ஐ துரை தலைமை தாங்கினார். மாநகர மாவட்ட செயலாளர் ஏ முத்துக்குமார் முன்னிலை வகித்தார். தெற்கு மாநகர தலைவர் மனுவேல், ராஜேஷ்குமார், செல்வின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
மத்திய அரசு, மத்திய அரசு, புறக்கணிப்பீர், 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 புறக்கணிப்பீர். காமன்வெல்த் மாநாட்டை புறக்கணிப்பீர்.
இதேபோல இந்து மக்கள் கட்சி சார்பில் பாஸ்போர்ட் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கு அதன் மாவட்ட தலைவர் உடையார் தலைமை தாங்கினார். தொடர்ந்து முற்றுகைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இலங்கையில் நடைபெறுகின்ற காமன்வெல்த் மாநாட்டிற்கு பிரதமர் செல்லக்கூடாது என்று இந்தியா முழுவதும் எல்லா நாடுகளிலும் மாநிலங்களிலும் போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. அதையும் மீறி மாண்புமிகு பிரதமர் அவர்கள் சல்மான் குர்ஷித் செல்வார் என்று அறிக்கையிலே உறுதியாக சொல்கிறார். சல்மான் குர்ஷித் செல்லக்கூடாது என்று இந்து மக்கள் கட்சியின் சார்பாக இன்றைக்கு அவருடைய கொடும்பாவி அறிக்கை அளிக்க வந்திருக்கிறோம். அதே சமயத்தில் இந்தியா பங்கேற்கக்கூடாது, இந்தியா பங்கேற்கக்கூடாது, பங்கேற்கக்கூடாது. உண்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் nellai சட்டக்கல்லூரி மாணவர்கள் இதேபோல இந்தியாவுக்கு பிரதிநிதியாக காமன்வெல்த் மாநாட்டுக்கு யாரும் செல்லக்கூடாது என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
தமிழ் தேசிய உணர்வுகளை கொச்சைப்படுத்தும் விதமாக இன்று மத்திய அரசு வந்து சல்மான் குர்ஷித் அவர்களை வந்து இலங்கைக்கு அனுப்பிச்சி வச்சிருக்கு காமன்வெல்த் மாநாட்டுக்காக. இதை கண்டித்து சட்டக்கல்லூரி மாணவர்களை நாங்கள் ஒருங்கிணைந்த போராட்டம் ஒன்று நடத்தியிருக்கோம். இது எந்த ஒரு அரசியல் ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் இல்லாமல் தமிழ் மக்களுக்காகவும் தமிழருக்காக உயிர்த்தியாகம் செஞ்ச அண்ணன் மாவீரன் பிரபாகரன் அவருக்காகவும் இந்த ஆர்ப்பாட்டமானது சமர்ப்பணம்.
இலங்கையில் நடக்கிற காமன்வெல்த் மாநாட்டில் இந்தியா சார்பாக ஒரு பிரதிநிதி கூட கலந்துக்க கூடாதுன்னு நாங்கள் இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த மாணவர்களுக்காகவும் நாங்கள் பண்ணுறோம்.
பின்னர் nellai தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் அமர்ந்து மறியல் செய்தனர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
ஆசியாவிலேயே முதல் முறையாக அரவிந்த் கண் மருத்துவமனையில் செஞ்சுரியன் விஷன் சிஸ்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது.
இதுகுறித்து அரவிந்த் கண் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் டாக்டர் ராமகிருஷ்ணன் மற்றும் டாக்டர் மீனாட்சி ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். உலகளாவிய முன்னணி கண் பாதுகாப்பு கல்விகளின் ஒன்றான அரவிந்த் கண் மருத்துவமனை 1976ஆம் ஆண்டு 11 படுக்கைகளுடன் தொடங்கப்பட்டது எனவும், இன்று இங்கு 3.1 மில்லியன் வெளி நோயாளிகள் மற்றும் 3,71,000 அறுவை சிகிச்சைகளை நடத்துவதாகவும், இதில் லேசர் முறைகளையும் கையாளப்படுத்தப்படுகிறது எனவும், கண்புரை சேவையினை அரவிந்த் கண் பாதுகாப்பு மையமானது ஆண்டிற்கு 2,50,000 கண்புரை அறுவை சிகிச்சையினை செய்து சாதனை புரிந்துள்ளது எனவும், மேலும் சமுதாயத்திற்கு மிக குறைந்த செலவில் தொழில்நுட்ப கலையில் எடுத்து வழங்குவதில் சிறப்பு பெறுகின்றது என்றும் தெரிவித்தார். அரவிந்த் கண் பாதுகாப்பு மையமானது ஆசியாவிலேயே முதல் முறையாக செஞ்சுரியன் ஃபேக்கோ சிஸ்டத்தை அறிமுகம் செய்வதில் பெருமையடைகிறது. திறமையான ஃபேக்கோ எமல்சிபிகேஷன் தொழில்நுட்பத்துடன் ஆல்கான் வடிவமைத்து 10 நிமிடங்களில் நிகழும் இந்த கண்புரை அறுவை சிகிச்சைக்காக ஆசியாவிலேயே முதல் முறையாக மதுரையில் இயங்கி வரும் அரவிந்த் கண் மருத்துவமனை செயல்படுத்தப்படவிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் செஞ்சூரியன் ஃபேக்கோ சிஸ்டத்தை திருநெல்வேலி, கோயம்புத்தூர் மற்றும் பாண்டிச்சேரி ஆகிய இடங்களிலும் அரவிந்த் கண் மருத்துவமனை செயல்படுத்தவிருக்கின்றது. இதன் மதிப்பு ரூபாய் 65 லட்சமாகும். மேலும் அரவிந்த் கண் மருத்துவமனையானது தனது விரிவாக்கத்தின் ஒரு பகுதியை விரைவில் கோவில்பட்டியிலும் தொடங்கவிருக்கின்றது எனவும் திரு டாக்டர் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள செஞ்சூரியன் ஃபேக்கோ சிஸ்டத்தை டாக்டர் சிவகுமார் செய்தியாளர்களிடம் விளக்கி காண்பித்தார்.
இதுவரை உள்ள ஃபேக்கோ மிஷினில் அந்த சேஃப்டி ஃபீச்சர்ஸு ஒவ்வொன்றா கூடிட்டு வந்தது. இது ஃபைனலாக இது வந்து லேட்டஸ்ட் சேஃப்டி மெஷர்ஸோடு இருக்கிற ஃபேக்கோ எமல்சிஃபிகேஷன் மிஷின்னு. இதில் வந்து இந்த இன்ஃப்ளோ அப்படிம்பாங்க, அதாவது நம்ம சலைன் உள்ள கண்ணுக்குள்ளே நம்ம விட்டு வெளியில் எடுக்கிற அந்த கேட்ராக்டோட பீசஸை வந்து சில சமயம் வந்து இந்த ஃப்ளோ கம்மியாகும். பாட்டிலேருந்து வரும்போது நம்மளோட துளை, நம்ம போட்டிருக்கிற துளையிலேருந்து வெளியில் லீக் ஆகலாம். ஸோ அது ஆகும்போது வந்து இந்த கண் கொலாப்ஸ் ஆகும். ஸோ அந்த சில காம்ப்ளிகேஷன்ஸ் அந்த பேஷண்ட்டுக்கு வரலாம். அந்த ஸ்டேஜில் இந்த இதில் வந்து இந்த ஃப்ளோவை உள்ளே மெயின்டைன் பண்ணும். அந்த ப்ரெஷர் கொஞ்சம் கூட குறையிறத அதை வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளோ கொடுக்கும் ஆட்டோமேட்டிக்காக.
ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக பண்ணிடும்.
ஸோ ஜென்ரலாக வந்து இந்த ஹைட்னால அந்த ஃப்ளோ கூடுதலாக இருக்கும் மற்ற மிஷினில்.
ஆமாம். ம்.
இதில் வந்து இந்த ஹைட்டும் இருக்கும், அதோட கூட அந்த மிஷினுமே வந்து ஒரு பம்ப் வச்சு உள்ளே ஃப்ளோ பண்ணும். ஸோ அதுதான் வந்து இதோட டிஃப்ரென்ஸு. தவிர இந்த மடக்கி வைக்கக்கூடிய லென்ஸ் இருக்கிறத வந்து நம்ம ஒரு இன்ஜெக்ஷன் கொடுக்குற சிரிஞ்சு, அதாவது ஒரு கார்ட்ரேஜ் இருக்கும், அதை ஒரு புஷ் பண்ணுறதுக்கு ஒரு சிரிஞ்ச் இருக்கும், அந்த இது இருக்கும். ஸோ அதை புஷ் பண்ணுற ப்ரெஷர் நம்மளோடது ஒரு கேஸ்க்கு இன்னொரு கேஸ் வேரி ஆகலாம். ஸோ அந்த இது வந்து ஒரு தரம் ஸ்லோவாக வரலாம், இல்லை ஃபாஸ்ட்டாக வெளியில் வரலாம் அந்த லென்ஸு. ஸோ இதில் வந்து இதுவாகவே மெயின்டைன்டாக ஒரு மோட்டரைஸ்டு மெக்கானிசமில் அது வந்து ஒரே ஸ்பீடில் ஒரே ஸ்பீடாக உள்ளே போடுறதுக்கு உதவும். ஸோ அதுக்கு தான் இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி. டைம் டியூரேஷன் வந்து ஜஸ்ட் அபவுட் 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிடலாம். ஒரு ஆவரேஜ் சர்ஜன் 10 நிமிஷத்தில் முடிச்சிடலாம்.
சீக்கிரம். ம்.
எக்ஸ்பீரியன்ஸ் சர்ஜன் ஒரு 5 to 7 மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிடலாம்.
ஆமாம். ஏன்னா எல்லா டைப்புக்கும் இது பண்ணலாம். எல்லா டைப் ஆஃப் கேட்ராக்ட்.
ஸோ அந்த ஃப்ளோ வந்து கண்ட்ரோலாக இருக்கிறதுனால சர்ஜன் பயப்படாமல் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த ஸ்பீடாக வர அந்த கேட்ராக்டை சின்னதாக இது பண்ணி சின்ன பீஸ் ஆக்கி அதுக்கப்புறம் அதை உறிஞ்சி எடுக்கணும். அதை வந்து நல்ல ஸ்பீடில் இது வந்து எடுக்கும் வெளியில். ஸோ டோட்டல் டியூரேஷன் வந்து இன்சிஷன் போட்டு க்ளோஸ் பண்ணுறது ஒரு 7 மினிட்ஸ்க்கு ஆகும். இந்த ஃபேக்கோ எமல்சிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து ஒரு 2 மினிட்ஸுக்கு உள்ளே முடிச்சிடும்.
தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க மாநில முடிவின்படி அரசு ஓய்வூதியர்களின் நலன் காக்கவும் முக்கியமான கோரிக்கைகளை நிறைவேற்றிடவும் கோரி மாலை நேர தர்ணா பாளை மார்க்கெட் திடலில் நடைபெற்றது.
மாவட்ட தலைவர் எஸ். ஆறுமுகம் தலைமை தாங்கினார். தர்ணாவை அரசு ஊழியர் சங்க மாநில செயலாளர் குமாரவேல் துவக்கி வைத்தார். அனைத்து ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டமைப்பு மாவட்ட பொருளாளர் முத்துகிருஷ்ணன் வாழ்த்தி பேசினார். மாநில தலைவர் ஸ்ரீதரன் கோரிக்கைகளை விளக்கி சிறப்புரையாற்றினார். மாவட்ட நிர்வாகிகள் குமாரசாமி, வைகுண்டமணி, பாலுசாமி, கோபாலன் உட்பட திரளான உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும் உங்கள் விளம்பரங்கள் உலகெங்கும் சென்றடையவும் கதிர் டிவியை காணுங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.